அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம் சார்.
நான் சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து வரேண்ணா.
வணக்கம் சார்.
இது இப்போ என்ன ஊர்ண்ணா?
இது வெண்மை கொண்டானுங்க.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. உங்கள் பேருண்ணா?
விஜயகுமார்.
விஜயகுமார். இப்போ நீங்கள் இந்த சோளம் சாகுபடி பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
சரி.
ஒரு காடி சோளம் போட்டிருக்குங்க.
ம்.
இதான் 20 நாள் ஆச்சு.
ம்.
குருத்து பூச்சி புழு தொல்லை ரொம்ப தாங்கலை. 16 17 நாள் ஆச்சு. புழுவுக்கு போய் சுசிலா உர கடையில் மருந்து கேட்டேன். ஒமிக்குன்ற ஒரு மருந்து கொடுத்தாங்க. அது ரொம்பவும் நல்லா இருக்குது. இதை பாருங்க, புழு போய் டைரெக்டாக செத்து போச்சு.
ஓ, இதெல்லாம் அடித்து காஞ்சது.
அடித்து டைரெக்டாக நேற்றுக்கு தான் அடித்தேன்.
ம்.
நேற்றுக்கு இல்லை, இன்னைக்கு செத்து போச்சு. ரொம்ப சோளம் நேற்றுக்கு கூட இன்னைக்கு தெளிவாக இருக்குது.
ம்.
பரவாயில்ல, இந்த மருந்து நல்லா இருக்குது. அவங்களும் நல்லா எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அடிச்சதை வந்து 2-3 பேர் பார்த்தாங்க. மருந்து அடித்த உள்ள புழு செத்து இருக்கிறத டைரெக்டாக பார்த்தாங்க. எங்கே மருந்து வாங்கினீங்க கேட்டாங்க. இது மாதிரி சுசீலா உர கடையில் சுத்தமல்லியில் வாங்கினேன்னு சொன்னேன். வந்து பார்த்தாங்க, நல்லா இருக்கான்னு கேட்டாங்க. மருந்து அவங்க கண்ணு முன்னாடியே புழு செத்துறதை பார்த்தாங்க.
ம்.
சரி, நானும் அதை வாங்கி கண்டினியூ பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்கண்ணா, ஓகே.
புழு நல்லா இருக்குது, மருந்து நல்லா இருக்குது, எல்லாரும் வாங்கி உபயோகப்படுத்தலாம்.
ம். உங்களை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் இப்போ?
ரிசல்ட்டு நல்லா இருக்கு. கண்ணு முன்னாடியே நேற்றுக்கே மருந்து அடிக்க உள்ளே என் கண்ணு முன்னாடியே மயங்கி மயங்கி விழுந்து டைரெக்டாக உள்ளது உள்ளுக்கு உள்ளது மறுநாள் செத்துடுச்சு.
ம். சரிங்கண்ணா, ஓகே.
மருந்து நல்லா இருக்கு.
இப்போ மருந்து என்னென்ன மாதிரியான மருந்துண்ணா உங்களுக்கு கொடுத்தாங்க?
அதுதாங்க ஒமிக்கு ஒன்று கொடுத்தாங்க, நுண்ணூட்ட சத்து ஒட்டு பசை ஒன்று கொடுத்தாங்க.
ம். சரிங்க.
சில பேர் ஒட்டு பசைன்னா அது என்ன சோளையே எல்லாம் சேர்ந்து ஒட்டிக்குதோ என்னமோன்னு சொல்லி பயந்துட்டு வாங்க மாட்டேன்ட்டாங்க.
ம்.
இவங்க தெளிவாக சொல்லி கொடுத்தாங்க. நானும் வாங்கி அடித்தேன், நல்லா இருக்கு.
ம்.
அதனால் ரியாக்ஷனும் எங்களுக்கு தெரிஞ்சுது.
இப்போ ஒட்டு பசன்னா எதுக்காக கொடுக்குறதுன்னு சொன்னாங்க?
அது இந்த சோலையில் பரவி அந்த மருந்து எல்லா இடத்துலையும் பரவக்கூடிய தன்மை உள்ளது. சில பேர் விவசாயிங்க என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, சோள ஒட்டு பசைன்னா சோளம் எல்லாம் சேர்ந்து ஒட்டிக்குமோ என்னமோன்னு பயப்படுறாங்க.
ஓகே. ஓ, அப்படி பயந்துடுறாங்க.
அதனால் வந்து ஒட்டு பசங்கிறது வந்து இந்த மருந்து எல்லா இடத்துக்கும் பரவக்கூடிய ஒரு சக்தி உள்ளது. அதுதான் ஒட்டு பசங்கிறது.
சரிங்கண்ணா, சரிங்க.
அதனால் அது நல்லாவே இருக்குது.
ம்.
அதுமாரி அடி உரம் மே உரம் எது கொடுக்கணுமோ நல்லா அக்ரி வந்து எல்லாமே சொல்கிறாங்க. மருந்து கடைக்காரங்களும் வந்து பார்க்குறாங்க.
ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குங்க.
சரிங்கண்ணா.
சுசிலா உர கடையில் எல்லாமே நல்லா பண்ணுறாங்க.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா.
Okay, thank you.